Hi friends, A K fans எல்லாரும் எதிர்பார்த்த அந்த இன்டர்வியூ வீடியோ ரிலீஸ் ஆகியிருக்கு. அதில் நம்ம தல அஜித் சார் செம்மையான ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அண்ட் அதில் நம்ம தல அஜித் சார்கிட்ட நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதை கரெக்டாக சொல்லியிருக்காரு. அப்படி அவர் அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பயிற்சி எடுத்தாலும் படத்தில் நடிக்கிறத விட மாட்டேன், ரேசிங்கில் இருந்தாலும் படம் எப்பயுமே நடிச்சுட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எப்படி சாம்பியன் ஆகணும் அதே போல் இதுலேயும் சாம்பியன் ஆகணும்னு நான் ரொம்பவே ட்ரை பண்ணுறேன், அதுக்காக ரொம்ப ட்ரைனிங் அண்ட் ப்ராக்டிஸும் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் ஃபேன்ஸ் இந்த விஷயத்தை தான் எதிர்பார்த்தாங்க. நம்ம தல அஜித் சார் தொடர்ந்து படம் நடிக்கணும் அப்படின்னு அவங்க விருப்பப்படி தல அஜித் சார் படங்கள் நடிக்க தான் போறாரு. அஜித் சார் ரேசிங்ல கலந்துக்க போறாரு அப்படின்னு சொன்னதுமே நிறைய பேர் அஜித் சார் இனிமேல் ரேசிங்ல தான் இருப்பாரு, படங்கள் நடிக்க மாட்டாரு. நடிகர் விஜய் அவர்கள் எப்படி கடைசி படம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் அவர் அரசியல் இறங்கினாரோ அதே போல இன்னும் சில படங்கள் மட்டுமே நடிச்சுட்டு அஜித்குமார் முழு நேரம் ரேசிங்ல இருப்பாரு அப்படின்னு நியூஸ் போயிட்டு இருந்தது. இப்ப அந்த ரூமர்ஸ்க்கு நம்ம தல அஜித் சாரே ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு. அண்ட் இந்த ரேசிங்லயும் நம்ம தல அஜித் சார் சாம்பியன்ஷிப் ஆவாரு அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப விஷ் பண்ணிட்டு அண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த மொமெண்ட்டுக்கு. அண்ட் தல அஜித் சார் பேசின இன்டர்வியூ வீடியோ நான் தலை போல வருமா வாட்ஸ்அப் குரூப்லயும் அண்ட் இன்ஸ்டாகிராம்லயும் ஷேர் பண்ணிருக்கேன். ரெண்டு பேஜோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணி நீங்க அந்த ஃபுல் வீடியோ பார்த்துக்கலாம். அண்ட் ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம தல அஜித் சார் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ செம்ம ஹாப்பி மொமெண்டா இருக்கு நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாருக்கும். இதே போல நம்ம படத்துக்கும் ஆடியோ லான்ச் அப்படி இல்லைன்னா பிரஸ் மீட் அப்படி ஏதாவது ஒரு ஈவெண்ட்ல வந்து நம்ம தல அஜித் சார் செம்மையா பேசினாருன்னா இன்னும் வேற லெவலா இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் கொடுத்த இந்த இன்டர்வியூ பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.